சிவசிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவசிவ. தேவாரம். கரையணி மேல் இவர் போலும் கபாலம் தரித்திலர் போலும் மறையும் நவின்றிவர் போலும் மாகணம் ஆர்த்திலர் போலும் பறையும் கரத்து இவர் போலும் பாசம் பிடித்திலர் போலும் பிறையும் சடைக்கு இவர் போலும் பிரம்மபுரம் அமர்ந்தாரே. திருவாசகம். பெரும்பெருமான் என் பிறவியை வேரறுத்து பெரும் பிச்சு தரும் பெருமான் சதுர பெருமான் என் மனத்தின் உள்ளே வரும் பெருமான் மலரோ நெடுமால் அறியாமல் நின்ற அரும்பெருமான் உடையாயடியேன் உன் அடைக்கலமே. திருவிசைப்பா. நின்று நினைந்து இருந்து கிடந்து எழுந்து தொழும் தொழும்பனேன் ஒன்றி ஒரு கால் நினையாது இருந்தாலும் இருக்க ஒட்டாய் கன்று பிரி கற்றா போல் கதர்வித்து வரவதில்லாய் நன்றிதுவோ திருத்தில்லை நடம்பயிலும் நம்பானே. திருப்பல்லாண்டு. ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணியுடை ஆதிரை நான் நாராயணனோடு நான் முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே.
பலரும் வந்து ஈண்டி உன்னை தொலையாமுதூட்டி கொண்டு செல்ல இரு திதியம் முகந்து கொடுத்து குறைந்து அடைவார் வண்டு மருவும் குழல் உமையாள் கேள்வன் செய்ய தாள் என்னும் புண்டரீகம் அகமலரில் வைத்து போற்றும் பொற்பினார். சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படித்து மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களில் ஒன்றாகும். திருவருட் துணையுடன் சிவபிரானை வணங்கி திருமுறைகள் ஓதி படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.